Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இந்த சேனலில் நிறைய கோயிலை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் சொல்ல போகிற கோவில் ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசயமான கோவில். கிரகதோஷம் இருக்கிறவங்க, அதாவது வந்து நம்ம வந்து வாஸ்து பார்ப்போம் இல்லையா, வாஸ்து வந்து சரியில்லை அப்படின்னா வீட்டில் என்ன பார்த்தாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த கிரகதோஷத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க நிவாரணம் இந்த கோவில். இந்த கோவிலில் உள்ள இறைவனை போய் வழிபட்டிங்கன்னா கிரகதோஷம் அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்க விஷபயமும் நீங்கிற ஸ்தலம் இது. இது எந்த ஸ்தலம், எங்கே இருக்குது, கோயிலோட பேர் என்ன, முகவரி என்ன, எல்லாத்தையும் நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பெருமாள் கோவில். இந்த கோவிலோட பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருள்மிகு கோலவில்லி ராமர் திருக்கோவில். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவள்ளியங்குடி அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. மூலவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோலவில்லி ராமர், வந்து தாயார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரகதவள்ளி. தல விருட்சம் வந்து இங்கே வந்து செவ்வாழை. இங்கே வந்து நிறைய அற்புதம் வந்து இருக்குது. பெருமாளோட நூற்றி எட்டு திருப்பதியில் இங்கே மட்டும்தான் கருடாழ்வாருக்கு சங்கு சக்கரம் ஏந்தி நான்கு திருக்கரங்களுடன் காட்சி அளிக்கிறார் கருடர். இங்கே வந்து கருடர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. எப்படி வந்து கும்பகோணம் பக்கத்தில் வந்து கல்கருடன் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலமோ, இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சங்கு சக்கரத்தோட காட்சி அளிக்கிற இந்த கருடன் வந்து அவ்வளோ பிரசித்தி பெற்ற அவர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கருட பகவானாக வந்து நமக்கு வந்து அருள்பாலிக்கிறார். அதே மாதிரி இந்த ஸ்தலத்தில் கருங்கல்லில் கருங்கல் தரையாக இருக்குமா, அந்த தரையில் செவ்வாழை த வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழையடி வாழையாக தழைச்சு வந்து வளர்ந்துட்டுருக்கான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருடத்துக்கு ஒரு தார் வந்து போடுமா. அந்த காட்சி வந்து இன்னும் வந்து நம்மளால் பார்க்க முடியும். வாழையடி வாழையாக பல வருஷம் பல காலம் காலமாக இங்கே வந்து செவ்வாழை வந்து கருங்கல்லில் முளைச்சுண்டு நமக்கு வந்து தார் வந்து போடுறது. அதனால தான் இங்கே வந்து விருட்ச மரம் வந்து வாழை மரமாக வந்து இங்கே வந்து விளங்குறது. ரொம்ப ரொம்ப அருமையான சக்தி வாய்ந்த ஸ்தலம் இது. கோயிலோட முகவரி அருள்மிகு கோலவில்லி ராமர் திருக்கோயில், திருவெள்ளியங்குடி, தஞ்சாவூர் மாவட்டம். இதோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். காலை எட்டு மணிலேருந்து கோயில் நடை வந்து திறந்திருக்கு பன்னெண்டு மணி வரைக்கும். மாலை ஐந்துலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நடை வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பெருமாள் வந்து எப்படி காட்சி தரார் அப்படின்னாக்க, பள்ளிக்கொண்ட பெருமாளாக நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த ஸ்தலத்துல உள்ள பெருமாள் கிழக்கு நோக்கிய வண்ணம் வந்து இருக்கார். பள்ளிக்கொண்ட கோலத்துல வர்ணம் பூசப்பட்ட நிலையில அருள்பாலிக்கிறாரு. இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. பெருமாளோட மங்களாசனம் பெற்ற நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இது வந்து இருபத்தி ரெண்டாவது திவ்ய தேசமா வந்து போற்றப்படுறது. ஸ்தலத்தோட இன்னும் நிறைய பெருமையில நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். இந்த பெருமாளை வந்து தரிசனம் பண்ணாக்க நூத்தி எட்டு திருப்பதிகளும் தரிசித்த பலன் வந்து கிடைக்குமா. அவ்வளோ வந்து ஒரு சக்தி வாய்ந்த பெருமாள் இவர். தனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணில் ஒளி தந்த பெருமாளுக்கு நன்றி செலுத்துகிற வகையில் சுக்கிர பகவான் அணையா தீபமாக இந்த ஸ்தலத்தில் வந்து இரவு பகலாக பிரகாசத்து கொண்டிருக்கிறாராம். சுக்கிர பகவானுக்கு ஒளி தந்த இடம் இது. எனவே இந்த ஸ்தலத்தில் நவகிரகத்தில் சுக்கிரஸ்தலமாக போற்றப்படுறது இது. சுக்கிரன் கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னாக்கா இந்த பெருமாள் கோவிலையும் போய் நீங்கள் வழிபடலாம். சுக்கிரஸ்தலத்தில் இதுவும் ஒன்று. பெருமாளோட நூற்றி எட்டு திருப்பதிகளில் இங்கே மட்டும்தான் கருடாழ்வார் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கு சக்கரம் ஏந்தி நான்கு திருக்கலங்க திருக்கரங்களுடன் வந்து இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப அருமையான சக்தி வாய்ந்த இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பல பல வந்து பிரார்த்தனைகளுக்கு வந்து இங்கே வந்து விடை வந்து கிடைக்கிறது. கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புராண கதை அப்படின்னாக்கா மகாவிஷ்ணு வந்து வாமன அவதாரம் எடுத்தார் இல்லையா? அப்போ மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்று அடி மண்ணும் வந்து கேட்டார். வந்திருப்பது இறைவன் அப்படிங்கிறது அறியாத மன்னன் வந்து தாரை வார்த்து கொடுக்க வந்து சம்மதிக்கிறாரு. ஆனால் உண்மை நிலையை அறிந்த அசுரகுல குரு சுக்கராச்சாரியார் தாரை வார்க்கும் செம்புகளும் துவாரத்தை ஒரு ஒன்றாக ஒருவிடத்து அடைச்சும் வந்து விட்டாரு. குருவோடு இந்த செயலை அறிந்த பகவான் ஒரு குச்சியால் துவாரம் வழியாக குத்த ஒரு கண்ணை வந்து இழக்கிறார் சுக்கிர பகவான். ஒளிர்ந்த கண்ணுடன் பல தலங்களுக்கு சென்று வழிபட்டு கடைசியாக இந்த ஸ்தலத்துக்கு பெருமாளை வழிபட்டு மீண்டும் வந்து பார்வை பெற்ற இடம். அதனால தான் சுக்கிர பகவானுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற இடமா இந்த பெருமாள் கோவில் வந்து விளங்குறது. சுக்கிரனுக்கு பார்வை தந்த இடம் இது. கோவிலில் கண்ணில் குறைபாடு உள்ளவர்கள், திருமணத்தடை உள்ளவர்கள், புத்திரபாக்கியம் வேண்டுபவர்கள் இங்கே வந்து வழிபட்டால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரனால் ஏற்படும் தோஷங்கள் நீக்கணும்னா இந்த கோயிலுக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகதோஷம் உள்ளவங்க இங்கே வந்து கருடாழ்வாரை வழிபட்டிங்கன்னா கிரகதோஷங்கள் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி விஷபயம், ஏதாவது பூச்சிக்கடினாலேயோ இல்லை பாம்போனாலேயோ ஜந்துக்கள்னாலேயோ விஷபயம் இருந்தது அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு வந்து நிறைவேறும். இங்கே வந்து பெருமாளுக்கும் கருடாழ்வாருக்கும் துளசி மாலை அணிவிச்சு தீபமேற்றி வழிபட்டால் கிரகதோஷம் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுக்கிரன், பிரம்மன், பரசுராமர், இந்திரங்கள் தீர்த்தங்கள் வந்து இங்கே வந்து இருக்குது. இந்த ஊருக்கு எப்படி போகிறது அப்படின்னாக்கா கும்பகோணம் அணைக்கிற சாலையில் சோழபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் இங்கேருந்து பிரிகிற சாலையில் போனீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பல விசேஷமாக பல ப பல விழாக்கள் வந்து கொண்டாடுறாங்க. அதில் வந்து கருட ஜெயந்தி இங்கே ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறது. வைகுண்ட ஏகாதசி, ஸ்ரீராமநவமி இங்கே வந்து கொண்டாடுறாங்க. இந்த தொலைபேசி எண் அட்ரஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து போடுறேன். வேறு ஒரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.